ம். ஐ. ம். ஆ. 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 சுத்தம். வந்த அன்னைக்கே பவர் கட்டா? இன்னைக்கு தூங்குன மாரி தான். ஏய்! ஏய், காது கிட்ட வந்து சித்திர புத்திரி பாடாத. ஏய்! ஏய்! ஐயய்யோ! ஏய், அவியுதுடா. ஏய், எரியுதே. ஓ! முதல்ல மூஞ்சிய மூடுனா தான் இவன் வந்து கடிக்க மாட்டான். ஆ! ஐயய்யோ! ஆ! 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 ஐயோ!
மார்னிங் தம்பி.
Good morning sir.
என்னப்பா கண்ணெல்லாம் சவந்திருக்கு, புதோட சரியா தூக்கம் வரலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். நேத்து நைட்டு கரண்ட் இல்லல்ல. அதான் சரியா தூங்கல.
அப்படியா? அப்படி எதுவும் இல்லையேப்பா. அம்மாடி, நைட்டு எதுவும் பவர் கட் ஆச்சா?
ஆ. இல்லையேப்பா.
தம்பி சொல்லுதே.
கண்ணு செவந்திருக்கிறது பார்த்தா நைட்டு ஃபுல்லா தண்ணி அடிச்ச மாதிரிலப்பா இருக்கு.
தம்பி, உங்க சோகத்தை மறைக்க இப்படிலாம் பண்றத நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்.
ஐயோ சார், சத்தியமா எனக்கு அந்த பழக்கமே கிடையாது சார். உண்மையாலுமே கரண்ட் போயிடுச்சு. ஒரு செகண்ட் கூட தூங்கல தெரியுமா?
ஏமா, ஒருவேளை கரண்ட் கட்டான மாதிரி தம்பி ஏதோ கனவு கண்டிருக்குமோ?
ம்.
ம்.
சரிம்மா.
ம்.
பைத்தியம். ம். டேய், பாட்ட நிறுத்துடா. பெரிய நீலாம்பரின்னு நெனப்பு. பே!
சீ ப. சனியன்.
அ. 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 ஐயய்யோ! தண்ணி வேற வர மாட்டேங்குதே. ஐயோ ஓனரு.
ஹலோ தம்பி, சொல்லுப்பா.
சார், தண்ணி வர மாட்டேங்குது. கொஞ்சம் மோட்டர் போடுங்களேன்.
தண்ணி வரலையா? 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தானப்பா மோட்டர் போட்டேன்.
எது? சார், தண்ணி சுத்தமா வரல சார்.
நீ நம்ப மாட்டேங்கிற, இரு நான் வீடியோ காலில் வரேன்.
Sir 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 sir, video call வேணாம். ம். ஐயோ! ஐயோ!
ஹாய் தம்பி.
சார், முதல்ல துண்ட ஒழுங்கா கட்டுங்க சார்.
இது ஒரு நிமிஷம் இரு. இப்போ ஓகேவா?
ஆ.
ம். எப்படி?
எப்படி ஹீட்ரு போடாமலே சூடா வருது தண்ணி.
சார், ஒண்ணு பண்ணலாமா? நான் என் பக்கெட் எடுத்துட்டு வந்து உங்க பாத்ரூம்லயே தண்ணி புடிச்சுக்கட்டுமா?
அட எவ்வளவு வேணா வந்து எடுத்துக்கப்பா.
ச்சீ! கண்ட கருமத்தெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. அ, ம். அ, அ. வேண்டாம். எதுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா பக்கெட் புடிச்சு வச்சுப்போம். ம். ம். Sir, sir please sir. Work from home தரலனா கூட பரவால்ல. வாரத்துல 3 நாள் மட்டும் ஆஃபீஸ் வர மாரியாவது குடுங்க சார். ம். Thank you sir. அப்பா! என்ன வெயிலு. சிஎஸ்கே ஒரு 2, 3 மேட்ச் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுனா தான் சரி. ஆ. ம். என்ன எல்லாம் பரப்பி பரப்பி கிடக்குது? ஆ, ஆஃபீஸ் ஃபைல்ஸு. ம். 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 சார்!
என்னப்பா ஆச்சு? ஏன்பா இப்படி வீட்டை களைச்சு போட்டு விளையாடிட்டு இருக்க?
விளையாடிட்டு இருக்கனா? எவனோ ஒருத்தன் நான் இல்லாத நேரத்துல என் ரூம்ல வந்து திங்ஸ் எல்லாம் கலைச்சு போட்டிருக்கான். யார் சார் இப்படிலாம் பண்ணது?
அட இதெல்லாம் நாங்க ஏன்பா பண்ண போறோம், எங்களுக்கு ஒரு வேலை இல்ல.
ஆமாப்பா, காலையில இருந்து நான் வீட்ல தான் இருக்கேன். யாருமே வரலையே.
அப்ப இந்த வீட்ல இருக்க யாரோ ஒருத்தர் தான் அதை பண்ணியிருக்கணும்.
ஆமாப்பா, இந்த வீட்ல இருக்க யாரோ ஒருத்தர் தான் பண்ணிருக்காங்க.
யாருமா?
பூனைப்பா.
பூனையா?
பூனையா?
ஆ, இங்க பயங்கர பூனை தொல்லை இருக்கு பாருங்க. இதெல்லாம் அதுதான் பண்ணிருக்கும். பாத்தீங்களா, சவுண்ட் கூட கேக்குது.
ஆமா தம்பி, இவ சொல்றது உண்மைதான். போன வாரம் கிச்சனை வந்து இதை விட மோசமா பண்ணிட்டு போயிடுச்சு.
சரிப்பா, இதெல்லாம் பெரிய விஷயமா பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு வேலையை பாரு. வா போலாம்.
பூனை எங்க இருக்குடா சூட்கேஸ்லாம் திறக்குது?
என்ன இதுக்கே மூஞ்சில பல்ப் எரியுது? ரெண்டுத்துல எது? ஆபீஸ்க்கு போற, திரும்பி வரத்துக்குள்ள உன் ரூம் என்ன பண்ணி வைக்கிறேன் பாரு.
அடி பாவி, சீ! இவ்ளோ சீப்பா பிஹேவ் பண்ணியிருக்க.
உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இதை விட சீப்பா கூட நான் பண்ணுவேன்.
ஏய், அப்படி போலனா என்னடி பண்ணுவ?
இன்னைக்கு நடந்தது நாளைக்கு நடக்கும், அதுக்கு அடுத்த நாள் நடக்கும், நடந்துகிட்டே இருக்கும்.
ஏய், அடுத்த 3 மாசத்துக்கு இந்த இடத்த விட்டு என் பட்டக்ஸ நவுத்த மாட்டேன்டி. உன்னால ஆனதை பாத்துக்கிட்டி போடி.
ஓகே, உன் இஷ்டம். வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படணும்னு உன் தலையில எழுதியிருந்தா யாரால மாத்த முடியும்?
ஷிட். ஹலோ,
என்ன மச்சான், வீட்டோட மாப்பிள்ளை ஆயிடுவ போலியே.
டேய், போன வேடா.